Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நம் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பேசின 7 வார்த்தைகளை நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் கூட 4வது வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். உங்களுக்காக ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். மார்க் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 15வது அதிகாரத்துல 34வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். 9ஆம் மணி நேரத்திலே இயேசு ஏலோயி ஏலோயி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். ஆமேன். கவனிங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அவர் அடிக்கப்பட்டு அவர் மரிக்க போகிற அந்த தருணத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய தேவனை நோக்கி, பிதாவாகிய ஆண்டவரை நோக்கி அவரை பார்த்து பேசின ஒரு வார்த்தை தான் இந்த வார்த்தை. பாருங்க, அவர் என்ன கேட்டார் கேட்டீங்கன்னா, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படி சொல்லி ஆண்டவர் கேட்டார். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைங்களை கேளுங்க, தேவன் இவரை கைவிட்டாரா கேட்டீங்கன்னா, ஆமா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிதாவாகிய தேவன் கைவிட்டார். அவர் எப்போதும் கைவிடாத தேவன் அந்த நேரத்துல அந்த சிலுவையில தேவன் அவரை கைவிட்டார். அல்லேலூயா. இந்த இயேசு கிறிஸ்து தேவனுக்கு யாருன்னு நீங்க கேட்டீங்கன்னா, மத்தேயு 3:17 சொல்லுகிறது, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாய் இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவராகிய பிதாவாகிய தேவன் இவரை பார்த்து சாட்சி கொடுத்தார். அவர் அவருடைய நேசகுமாரன், அவருடைய ஒரே புத்திரன். அந்த புத்திரனை அவர் சிலுவையிலே கைவிட்டார். அல்லேலூயா. யாருக்காக அவர் கைவிட்டார், எதற்காக அவர் கைவிட்டார் நீங்க கேட்டீங்கன்னா, உங்களுக்காக. அல்லேலூயா. உங்களுக்காக தான் ஆண்டவர் அவரை கைவிட்டார். அல்லேலூயா. யாரை கேட்டீங்கன்னா, தன்னுடைய ஒரே பிள்ளைய, தனக்கு செல்லமா இருந்த ஒரே பிள்ளைய அவர் நமக்காக அவர் ஒப்பு கொடுத்தார். நமக்காக சிலுவையில் அவர் ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா. பாருங்க, அந்த இடத்துலதான் ஆண்டவர் நம்ம மேல வைத்திருக்கிற அன்பை அவர் விளங்க பண்ணினார். அல்லேலூயா. அவருடைய ஒரே பேரான பிள்ளைய கூட அவர் நமக்காக துச்சமாய் எண்ணினார். அல்லேலூயா. காரணம், நாம் நல்லா இருக்கணும், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படணும், நம்முடைய அக்கிரமங்கள் சாபங்கள் மன்னிக்கப்படணும், நாம் வியாதியிலிருந்து குணமாகணும், நாம் பாவத்திலிருந்து விடுதலை பெறணும் என்று சொல்லி ஆண்டவர் தம்முடைய ஒரே பிள்ளையாகிய இயேசுவை அவர் ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா. நீங்க பாருங்க, இவரை குறித்து வசனம் சொல்லுகிறது, ரோமர் 8:32 சொல்லுகிறது பாருங்க, தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா. தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைங்களே, நீங்க உங்க பிள்ளைங்களை இப்படி கொடுக்க முடியுமா? அல்லேலூயா. நம்முடைய பிள்ளைங்களை யாராவது ஒருத்தர் அடிச்சிட்டாலோ அவங்களை காயப்படுத்திட்டாலோ நமக்கு அவ்வளவு உடனே கோபம் வரும். நாம் மற்ற பிள்ளைங்களுக்காக நம்முடைய பிள்ளைங்களை ஒரு நாளும் நாம் விட்டு கொடுக்க மாட்டோம். ஆனா தேவன் தம்முடைய பிள்ளை அவர் விட்டு கொடுத்தார். அல்லேலூயா. காரணம், நீங்க அவருடைய பிள்ளைங்க, உங்க மேல அவர் அவ்வளோ அன்பு வைத்தபடினாலதான் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை அவர் சிலுவையில மரிக்க ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா. பாருங்க, ஏசாயா 53:6 சொல்லுகிறது, கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழ பண்ணினாராம்.
அவர் மேல் விழ பண்ணினார். ஏசாயா 53:10 சொல்லுகிறது, கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி, அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். எத்தனை சிலுவையில் அவர் நமக்காகப்பட்ட பாடுகள் பாருங்க. அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார். அல்லேலூயா. அவர் வாய் திறவாமல் இருந்தார். தேவன் அவரை கைவிட்டார். சிலுவையிலே அவரை முழுக்க அவர் கைவிட்டார். அல்லேலூயா. நமக்காக 6 மணி நேரம் அவர் சிலுவையில தொங்க விட்டார். அல்லேலூயா. காரணம், நாம் நல்லா இருக்கணும் சொல்லி. அல்லேலூயா. நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படணும், நாம் மனம் திரும்பி வாழணும் என்பதற்காக ஆண்டவர் தம்முடைய ஒரே பேரான பிள்ளையை ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா. ஆகையினால நீங்க இன்னைக்கு அந்த பாடு மரணத்தை நீங்க துச்சமா எண்ணாதீங்க. அல்லேலூயா. உங்க பாவங்களை விட்டு மனம் திரும்புங்க. உங்க பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடுங்க. ஆண்டவர் உங்களுக்காக தம்முடைய பிள்ளையை ஒப்பு கொடுத்தாரு. நீங்க அவருக்காக என்ன செஞ்சிருக்கிறீங்க? நீங்க அவருக்காக என்ன கொடுக்க போறீங்க? அல்லேலூயா. பாருங்க, ஒரு வசனம் சொல்லுகிறது, 1 யோவான் 4:10 சொல்லுகிறது பாருங்க. 1 யோவான் 4:10 சொல்லுகிறது, நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கு. நாம் அவர் மேல அன்பு செலுத்தியது, நாம ரொம்ப தேவன் மேல அன்பு காட்டினதுனால நமக்கு ஆண்டவர் அப்படி செய்யல. அல்லேலூயா. அவர் நம்மேல் முன்னாடி அன்பு கூர்ந்தார். அவர் தான் ஃபர்ஸ்ட் நம்ம மேல லவ், அன்பு காட்டினார். அதனுடைய விளைவு தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் சிலுவையில கொடுத்தார். இதை கேட்டுக்கொண்டு கர்த்தருடைய பிள்ளைங்களே, நீங்க ஆண்டவர் மேல உண்மையா அன்பு வச்சிருக்கிறீங்களா? அப்படின்னா உங்க பாவத்துல இருந்து நீங்க மனம் திரும்புங்க. உங்க பாவங்களை விட்டு நீங்க மனம் திரும்புங்க. இந்த தேவனுடைய தியாகத்தை நீங்க அற்பமா எண்ணாதீங்க. அல்லேலூயா. நீங்க மனம் திரும்புவீங்க, நான் நம்புறேன், விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.